காட்டில் இருக்கக்கூடிய யானைக்கு அந்த காட்டில் வசிக்கக்கூடிய புலியை பார்த்தா ரொம்ப பயம். அதுக்கு காரணம் வந்து மரபு வழி வந்த பயம்தான் மிக முக்கியமான காரணம். உருவத்தில் எவ்வளோ பெரியதாக இருந்தாலும் அந்த யானைக்கு தன்னுடைய மனசுக்குள்ளார தான் பலவீனமானவன் என்ற எண்ணம் எப்பவுமே இருக்கு. அது வளர்ந்த விதம் அப்படி. அதே வந்து போர்க்களத்திற்காக பயிற்றுவிக்கப்படுகின்ற அந்த யானைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சூழல் மாறிய காரணத்தினால காட்டுல இருந்து நாட்டுக்குள்ள வந்து பழகிய அந்த காரணத்தினால அந்த யானை பார்த்தீங்கன்னா போர்க்களத்துல அந்த சிப்பாய்களையும் வீரர்களையும் தன்னை பார்த்து அஞ்சி ஓடுவாங்க. அதை பார்க்குற அந்த யானைக்கு ஒரு உற்சாகமும் ஊக்கமும் வந்துடும். அந்த சூழல்ல அந்த யானை மிகப்பெரிய அளவுல அம்புகள் எய்யப்பட்டு இருந்தாலும் போர்க்களத்துல எதிரிகளை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும். இதற்கு மிக முக்கிய காரணம் நண்பர்களே, அதாவது ஒரு சூழல் மாறும்போது வாழ்க்கையில எல்லாமே மாறும் அப்படிங்கிறது தான். அப்பதான் அந்த யானையும் தன்னுடைய ஆற்றல் என்ன அப்படிங்கிறத உணருது. இது மிக முக்கியமாக நம்முடைய மேனேஜ்மெண்ட் ட்ரைனர் அடைர் அப்படிங்கிறவர் நிறைய பயிற்சி வகுப்புகள்ல இதை பத்தி அவர் வந்து சொல்லுவார். அதாவது ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் அவன் அமைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் அல்லது அவனுக்கு அமைகின்ற சூழ்நிலைகள். இரண்டுத்துல எதுவாக இருந்தாலும் ஒரு மனிதன் அவன் இருக்கின்ற நிலையிலிருந்து மேம்படணும் அப்படின்னா அவனுடைய சூழ்நிலைகளை மாத்தினா போதும், அவனுடைய என்விரான்மெண்ட்டை மாத்தி கொடுத்தா போதும், அவன் வாழ்க்கையில மேம்பட முடியும் அப்படிங்கிறத அவர் வந்து நிறைய மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் கிளாஸ்ல சொல்லியிருக்கார். ஆம் நண்பர்களே, நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அல்லது நாம் எந்த நிலையில இருந்தாலுமே சரி, நம்முடைய நண்பர்கள் வட்டத்தை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தும் போது, அதே மாதிரி நம்முடைய சுற்றுப்புற சூழலை மேம்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஏற்கனவே தாழ்ந்த நிலையில இருந்தாலும் இல்லை ஏற்கனவே இருக்கிற நிலையிலிருந்து இன்னும் மேம்படணும்னு ஆசைப்பட்டாலும் நம்மளால கண்டிப்பா அதை மாத்திக்க முடியும். அதுக்கெல்லாம் நாம செய்ய வேண்டிய ஒரே ஒரு மிக முக்கியமான விஷயம் நம்முடைய என்விரான்மெண்ட்டை மாத்தணும். குறைவா மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவர்களாக இருந்து நீங்க அவங்கள வந்து மேம்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு அதுக்கான சூழல்களை நம்ம அமைச்சு கொடுக்கணும். அது மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு தொழில் நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்கோம், அங்க இருக்கிற தொழிலாளிகளுக்கு அந்த என்விரான்மெண்ட்டை மாத்தி கொடுத்தா அவங்களும் வந்து அவங்களுடைய வேலைகளை ரொம்ப அழகா செய்வாங்க. இப்படி எந்த சூழல்ல இருந்தாலும் நாம் அந்த சூழ்நிலையை மாற்றும் போது கண்டிப்பா நம்ம இலக்கை நோக்கிய பயணத்துல வெற்றி அடைய முடியும். வெற்றி அடைய வாழ்த்துக்கள்.